அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
தலைகிளி போலுலாவி வருகின்ற சுந்தரியே நான் அருகில். நான் உன் பேரை கேட்க விரும்பினேன், எனக்கு நீ உரைப்பாய் என் தெய்வமே. பெண்ணே, இந்த நந்தவனத்தில் சோலையில் விளையாடக்கூடிய கிளி போல் கிள்ளை மொழி பேசி விளையாடி கொண்டு வருகிறே, நீ யாரு?
நான் யாரா இருந்தா உங்களுக்கு என்ன? என் பேரு நீங்க ஏன் கேக்குறீங்க?
உன் பேரு நீ யாருன்னு கேட்டா தவறா?
அதெல்லாம் சொல்ல முடியாது பாங்க.
சொல்ல முடியலன்னா விட மாட்டேன்.
எனக்கு பயமா இருக்குதுங்க.
நான் இருக்கிறேன், பயப்படாத.
என் பேரை சொன்ன விட்டுறீங்களா?
விட்டுற சொல்லு,
ஐயோ, எனக்கு பயமா இருக்குதுங்க.
நான் தானே பக்கத்துல இருக்கேன்.
சுற்றிலும் உள்ளோர்கள் எந்தனை என்னாலும் சோதனை என்று அழைப்பார்கள் மன்னா.
என்னது
சுற்றிலும் உள்ளோர்கள் எந்தனை என்னாலும் சோதனை என்று அழைப்பார்கள் மன்னா. உற்ற உமையும் தெரிய நினைத்திட்டேன், உற்ற உமையும் தெரிய நினைத்திட்டேன். உரைத்திடு விவரமே ராமதேவன். என் பேர் என்ன தெரியுமா?
என்ன?
என் பேர் தான் சுலோச்சனா.
சுலோச்சனா. ஆஹா, மிகவும் அழகான பெயர். அந்த ஸ்லோகத்தின் முதல் எழுத்தை எடுத்து சுலோச்சனா என்று பெயர் சூட்டி இருக்கிறார்கள்.
ஆமா, என் பேரை கேட்டீங்களே, உங்க பேர் என்னன்னு சொல்லவே இல்லையே.
ஆமா. அடட, என் பேரை கேட்கிறியா? எட்டு திக்கு உள்ளாரை மட்டு குழலி மட்டு குழலி
என்னங்க இது அநியாயம் இருக்குது? என் பேரு தான் கேட்டீங்க, நான் சொன்னேன். எங்க அப்பா பேரை கேக்குறீங்களா?
அப்ப பேர சொல்றது தான் இந்த உலகத்துல பிள்ளைகள் பிறப்பதற்காகவே. அப்பா பேர சொன்னா தப்பு இல்ல. அப்பா பேர 1000 முறை சொல்லலாம். சொல்லு.
எங்க அப்பா பேர் சொன்னா விட்டுடுவீங்களா?
கண்டிப்பா
நான் வீட்டுக்கு போனங்க, பயமா இருக்குதுங்க.
வீட்டுக்கு போறேன், அவன் அப்பன் பேர சொல்லிட்டு போயேன்.
ஆதரவாய் உலகை தாங்கும் எந்தன் தந்தை ஆதிசேடராம் என்று எடுத்து சொல்லு.
ஆதாரமாய் உலகை தாங்கும் எங்கள் தந்தை ஆதிசேடன் நான் தெரிந்து கொண்டேன். கொற்றவரை நானும் உரைத்தது போலவே, கொற்றவரை நானும் உரைத்தது போலவே உனக்கு நீ தந்தை ஐயா, என் தந்தை யார் தெரியுமா?
யாரு?
இந்த உலகத்தையே ஆதரவாக தாங்கிக் கொண்டிருக்கும் ஆதிசேடன் தான் என்னுடைய தந்தை.
அதே ஆதிசேடன் மகளா நீ?
ஆமா ஆமா. எங்க அப்பா பேரை கேட்டீங்கல்ல, உங்க அப்பா பேர் என்னன்னு சொல்லவே இல்லையே.
எங்க அப்பா பேரு கேட்கலையா? ஈசன் கைலாயை வேறொரு பத்தினியை துண்டித்த ராவணன் எங்கள் தந்தை.
யார் ராவணனா?
ஈசன் கைலாயை வேறொரு பத்தினியை துண்டித்த ராவணன் எங்கள் தந்தை. வாசல் மலர் குழல் மாதே உன் மீதினில், வாசல் மலர் குழல் மாதே உன் மீதினில் மாமோகம் என்னுடைய தந்தை யார் தெரியுமா? 10 சிரமுற்றவர், 20 கரமுற்றவர், தென்னிலங்கை வேந்தன் ராவணேஸ்வரன் தான் என்னுடைய தந்தை. ஆமா, நீ வாழ்வது எந்த உலகம்?
என்னங்க இது கேள்விக்கு மேல கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்க? முதல்ல உன் பேர் என்னன்னு சொன்னீங்க, அப்புறம் உங்க அப்பா பேர் என்னன்னு சொன்னீங்க, இப்பொழுது எந்த லோகத்தில் வாழ்கிறீர்கள் இதை கேட்கிறீங்களே, என்னங்க இது?
எந்த நாட்டுல வாழ்ற, எந்த உலகத்துல வாழ்ந்தாலும் கேட்ட என்ன?
மற்றொரிடம் இல்லை என்னாலும் வாசமாய் வாழ்வது நான் இந்த நாகலோகம். மற்றொரிடம் இல்லை என்னாலும் வாசமாய் வாழ்வது நான் இந்த நாகலோகம். உற்ற உமையும் தெரிய நினைத்திட்டேன், உற்ற உமையும் தெரிய நினைத்திட்டேன், உரைத்திடுங்க நீரும் எந்த லோகம். நான் வாழ்வது இந்த நாகலோகத்தில் தான் வாழ்கிறேன்.
அடடே, நாகலோகத்தை சேர்ந்தவளா?
நீங்கள் எந்த லோகத்தை சேர்ந்தவர்?
நான் வாழ்வதா? ஏய், வாழ் நகரம் கடல் சூழி மத்திய லோகம் வாழ. வாழ் உலகம் கடல் சூழி லங்காபுரி மத்திய லோகம் வாழை. வாசமலர் குழல் மாதே உன் மீதினில், வாசமலர் குழல் மாதே உன் மீதினில் மாமோக மையல் மீறுதே சுந்தரி. பெண்ணு, நாற்புறமும் கடலால் சூழப்பட்ட தென்னிலங்கை தான் எங்களுடைய நகரம். மத்திய லோகத்தில் சேர்ந்தவன் நான்.
சரி, எப்படியோ ஒன்று கண்களை கட்டியிருந்த காரணத்தினால் நீங்கள் யார் என்று தெரியாமல் உங்களை கட்டிப்பிடித்து விட்டேன். நாம் இருவரும் சந்தித்துக் கொண்டதில் நீங்கள் யார் என்ற முழு விளக்கத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நான் யார் என்ற முழு விளக்கத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. நம்முடைய சந்திப்பு இதோடு முடியட்டும். உங்களுக்கு ஒரு வணக்கம், நான் போயிட்டு வரேன்.
பெண்ணே நீ, பெண்ணே, பெண்ணே, ஏ.
வாடி
என்னது?
வாடின்னு சொன்னேன்.
என்ன நீங்க வாடி பண்ண பேசுறீங்க?
மரியாதையா பெண்ணே நில்லுன்னா நிக்கல, போய்கிட்டே இருந்தா வாடின்னு சொன்னேன். அதுல என்ன தவறு இருக்குது?
இப்படி எல்லாம் பேசுறீங்க, எங்க அப்பா கிட்டே சொல்லிடுவேன், ஜாக்கிரதை.
பொல்லாத அப்பா, எப்ப பார்த்தாலும் அப்பா அப்பா அப்பான்னு அப்பாவே சொல்லி பயமுறுத்திருக்கா. வருவாளாம், கட்டி பிடிப்பாளாம், விட்டுட்டு போய்கிட்டே இருப்பாளாம். ஏய், உன்னை பார்த்தால் எப்படி இருக்கு தெரியுமா? வண்டுமை தனைய குந்தல் மதர பண்டாரவள்ளி கண்டையோடொத்த கண்ணால் கிளிமொழி வாயில் ஊரல் கற்கண்டோ சர்க்கரையோ கனியோடு கலந்த பாகோ அண்டமா முனிவர்க்கெல்லாம் அமுதம் என்று அளிக்கலாம். கண்ணே மையலாகினே.
ஐயோ,
உன் மீது காதல் மோகம் கொண்டு விட்டேன். வா, கட்டி எனக்கு ஒரு முத்தம் கொடு.
நீங்கள் பேசுவதெல்லாம் முறையான வார்த்தையா? என்னை பார்த்ததுமே உங்களுக்கு காதலாசை பிறந்து விட்டதா? ஒரு பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்றால் முதலில் என்ன செய்ய வேண்டும்? உங்களை மணக்க போகும் மணப்பெண் சம்மதிக்க வேண்டும். பிறகு அவளை பெற்றெடுத்த தாய் தந்தையர் சம்மதித்து உற்றார் உறவினர் அனைவருமே சம்மதித்தால்தான் ஒரு பெண்ணை கழுத்துல தாலி கட்டி மனைவியை எடுத்துக்கிட்டு மகிழ்ச்சியா வாழலாம். அதை விட்டுட்டு வருவீங்களா வந்து பார்த்து கண்ணடிச்சு வாடி நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் செய்துக்கலாம்னா இது யாருங்க சம்மதிப்பாங்க?
ஏ
இது நியாயமா? இது நியாயமா? என்னோடு நீ வாவென்பது இது நியாயமா? எதிர் வரும் பெண் மீது மோகம் கொண்டு அந்த மாதிரி கொண்டு அந்த மாதிரி கொண்டு மாதா கோடி உண்டு, இது நியாயமா?
யாருக்கா?
ஐயா, நீங்கள் பேசுவதெல்லாம் முறையற்ற வார்த்தைகள். ஆமா, வேண்டாம் ஐயா. காதல் என்றால் எனக்கு என்னவென்று தெரியாது, அதை அனுபவிக்கிற வயசு எனக்கு இல்லை. அதனால தயவு செஞ்சு என்னை விடுங்க, நான் போயிட்டு வரேங்க.
ஏய் நில்லு. தக்க நீதி சாரம் காட்டுகிறாயா?
ஐயோ, உயிரை வாங்குற பாவி.
தக்க நீதி சாரம் காட்டுகிறாய் வியாபாரம் மிக்க உபகாரம் மிக்க உபகாரம் வெவு பரிவாரம் மையலாகினே. மாறாதிந்த மோகம் துயரே தீராது மையலாகினே. நீ அத்தனை நீதி நியாயங்களை எடுத்துரைத்தாலும் என்னுடைய மனம் ஏற்காது.
நான் அதான் சொல்றேன், கல்யாணம் செய்துக்க முடியாது, காதலிக்க முடியாது, ஆள விடுங்க
ஏய்
முடியாது.
அப்படியா? ஏய், நீ கிடைக்கலன்னா, நீ கிடைக்கலன்ற யாகத்துல நான் செத்து போயிடுவேன்.
என்ன என்ன சொன்னீங்க?
செத்து போயிடுவேன்னு சொல்லி செவிட்டுக்காதி.
யார் யார் காதல நல்லா கேட்கும்.
அது அடிப்பாளா?
இதை தான் நானும் எதிர்பார்த்தேன்.
ஏதா?
செத்து விட போறேன்னு சொன்னீங்கல்ல, ஏனென்றால் நான் நாகலோகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நீங்களோ மத்திய லோகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமா. ஆ ஆமா. ம்.
பூலோகத்தில் ஒரு மனிதன் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து சாகரான கேள்விப்பட்டிருக்கிறேன், என் தந்தையார் சொல்லியிருக்கிறார். ஆனா அந்த மனிதன் சாகும் பொழுது அவனுடைய உடம்பிலிருந்து உயிர் எப்படி போகுது இதுவரை என் கண்களால பார்த்ததே இல்லை. அதனால இந்த இடத்துல நீங்க சாகணும், உங்க உடம்புல இருந்து உயிர் எப்படி போகுது என் கண்ணால பார்க்கணும், எனக்கு ஆசையா இருக்குதுங்க, சீக்கிரமா செத்து காட்டுங்க.
அடி பாவியா, இவன் அக்கிரமம் என்ன பெருசா இருக்குதா? நானும் எத்தனையோ பேர் செத்து பார்த்துருக்கிறேன். அவங்க செத்துட்டு போறதான் போய் பணத்தை பார்த்துருக்குறேன். அவங்க உயிரா இருந்து எப்படி உயிரை விடுறாங்கன்னு நான் பார்க்கல. அதனால என் கண் முன்ன நீங்களாவது சாவுங்க, எப்படி சாவுறீங்கன்னு இது நானும் அடி கட்சேன்.
நீங்க தானே சாக போறேன்னு சொல்றீங்க.
ஏ, நான் விளையாட்டுக்கு சொல்ல, உண்மையா சொல்றேன், செத்துருவேன்.
நானும் உண்மையா சொல்றேன், செத்து போயிடுங்க.
அடி பாவி, அப்படி நான் செத்துட்டா அந்த பழி பாவம்லாம் உன்னை தாண்டி வந்து சேரும்.
நான் எதுக்கு இங்க பயப்படல, செத்து போங்க.
ஏ வேணாடியா, சத்தியமா சொல்றேன், நான் செத்து போடுவேன்.
சத்தியமா சொல்றேன், செத்து போயா பையன்.
அப்படியா? நீ கிடைக்காத இந்த உயிர் உலகத்தில் இருந்தால் என்ன, மாற்றி மடிந்தால் என்ன? இப்பவே நாங்க செத்து போறேன்.
என்னங்க என்னங்க என்னங்க? ஐயோ, உண்மையாவே செத்தே போயிட்டீங்களா? என்னங்க நீங்க இப்படி செத்து போவீங்க நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கலங்க. இவ்வளவு நேரம் நீங்க எப்படிலாம் கெஞ்சி கெஞ்சி கட்டுங்க. சுலோச்சனா, உன்னை பார்த்தது எனக்கு ஆசை அதிகமாயிருச்சு. வாடி நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் செய்துக்கிட்டு சந்தோஷமா இருக்கும் எப்படிலாம் கெஞ்சி கேட்டுங்க.
மக்கு, நான் தான் சரியான மக்கு. முடியாது முடியாதுன்னு பிடிவாதம் மறந்துட்டேன். என்னங்க, உங்களை பார்த்ததும் என் மனசுல எவ்வளவு ஆசை இருந்தது தெரியுமா? கட்டான காளையாக இருக்கும் இவர் நமக்கு கணவராக வரக்கூடாதா? வாழ்ந்தால் இப்படிப்பட்ட ஒரு ஆண் அழகனோடு வாழணும்னு என் மனசுலயே ஆசை இருந்ததுங்க. பெண்ணா பிறந்த காரணத்தினால வெட்கத்தை விட்டு வெளியே சொல்ல முடியாது, என் மனசுக்குள்ளே மூடி மறைச்சு இப்படி எனக்கு கிடைக்காம அநியாயமா செத்து போயிட்டீங்களே. சரி சரி, செத்தவர் செத்ததா இருக்கட்டும். இனி இந்த இடத்துல நம்ம இருந்தா நமக்கு ஏதாவது ஆபத்து வரும். நான் போயிட்டு வரேன்ப்பா, போயிட்டு.